ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நேத்திக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பித்தோம். என்ன அனுபவம்? Periyava ளை தேடி ஒரு அன்பர் வரார், ஒரு பெண்ணை பெற்றவர். பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாக எடுத்து நிச்சயதார்த்தம் ஆயாச்சு, கல்யாணம் ஆகணும். அவர்கிட்ட பொருள் இல்லை. அந்த பொருளுக்காக மகாபெரியவட்டை வந்து விண்ணப்பிச்சார். ஒன்றும் கவலைப்படாதரா ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டார். அடுத்த நாள் தன்னோட சிப்பந்தி கூப்பிட்டு சென்னையில் ஒரு தனவந்தரை பார்க்கறதுக்காக Periyava அனுப்புகிறார். அந்த தனவந்தர்கிட்ட போகிறார் மகாபெரியவாளுடைய சிப்பந்தி. சென்னையில் அவருடைய கிரகத்துக்கு வந்த உடனே அவருக்கு தெரியும், மடத்துலேருந்து வராருன்னு தெரியும். வாங்க வாங்கன்னு வரவேற்று அவரை உட்காத்தி வச்சு என்ன விஷயம் என்னென்னலாம் கேட்குறது. இப்போல்லாம் Periyava அனுப்பிச்சார். Periyava ளுக்கு ரொம்ப பாத்தியதப்பட்ட ஒரு பக்தர். Periyava தான் அவருக்கு எல்லாம் உங்களை மாதிரி. ஆனால் ரொம்ப ஏழை. அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கார். Periyava உங்கள்கிட்ட சொல்லி ஏதான அவருக்கு திரவிய சகாயம், ஒரு கல்யாணத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதான்னு பண்ண சொன்னார், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறார். அப்படியா, இந்த உட்காருங்க அப்படின்னு உள்ளே போகிற. உள்ளே போயிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அவர்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் கொண்டு கொடுக்குறார். எத்தனை ரூபாய்? ஐநூறு ரூபாய். அந்த காலத்தில் அது. அந்த ஐநூறு ரூபாய் கொடுத்து இந்தாங்கோ வச்சுக்கோங்கோ, இந்த கல்யாணத்துக்கு சொன்னேலே அப்படிங்கிற. இப்போ நம்மளாக இருந்தால் நமக்கு என்ன தோணும்? ஏண்டா ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு வசதியே இல்லை, எந்த வகையான வழியும் இல்லை, அவற்றை பொருளே இல்லை, ஒரு கல்யாணம் நடத்துறதுக்கு திரவிய சகாயம்னா ஐநூறுரூவா இந்த மூளைக்கு எவ்வளோ ரூபா வேணும், எத்தனை ஆயிரங்கள் வேணும் அப்படின்னு நமக்கும் தோணும்.
அந்த சிப்பந்திக்கும் தோணித்து. ஏன்னா அந்த சிப்பந்திக்கும் அந்த பக்தரை தெரியும், அந்த பொண்ணை பெற்றவரை தெரியும், அவற்றை ஒன்றுமே பணம் இல்லைன்னு தெரியும். இது போல் கிடைக்கிறத வச்சு தான் கல்யாணம் பண்ண போகிறாருன்னு தெரியும். இந்த ஐநூறு ரூபாய் அவருக்கு போதவே போதாது சிப்பந்திக்கு என்ன தெரியும். கொஞ்சம் உரிமையாக கேட்டார், உரிமையாக கேட்டார் இந்த தனவந்தர்கிட்ட, இந்த ஐநூறு ரூபாய் போதாதே, அவரோட பொண்ணு கல்யாணம் நடத்துறதுக்கு இந்த தொகை ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் நம்ம ரெண்டு விதமாக நினைக்கலாம். ஒருத்தர் கொடுக்கிறார், கொடுக்கிறவற்றை இந்த தானம் கொடுத்த மாட்டை பல்லு பிடிச்சி பார்க்கறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் பண்ணலாமான்னு நமக்கு தோணலாம். ரெண்டாவது விஷயம், mahaperiyava அனுப்பிச்சிருக்கார் இந்த கல்யாணம், கல்யாணத்துக்கு நீ உதவுன்னா அதுக்கு என்ன தேவையோ கொடுக்கணும், அது ரெண்டாவது. இப்போ இந்த சிப்பந்தி கரெக்டாக பண்ணார். ஏன்னா mahaperiyava மனநிலை அவருக்கு தெரியும். Periyava எதற்காக தன்னை இந்த இடத்துக்கு அனுப்பிச்சிருக்கார், எதற்காக இந்த தனவந்தரை பார்க்க சொன்னார், இவரை பார்த்தாச்சு Periyava கிட்டேருந்து வந்தோங்கிற தகவலை சொன்னால் கல்யாணத்துக்கு என்ன தேவையோ அப்படியே கொடுத்துடுவார் அப்படிங்கிறது அவருக்கு நம்பிக்கை. இந்த ஐநூறுரூபா பார்த்த உடனே கேட்ட உடனே தனவந்தர் சொல்கிறார், அப்படியா, எனக்கு ஐநூறுரூவா தான் கொடுக்கணும்னு உத்தரவாச்சு அப்படிங்கிற. என்ன சொல்கிறேன் அப்படிங்கிற. இல்லை, நீங்கள் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் அதுக்கு உதவணும்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், சுவாமி ரூமுக்கு போயிட்டு சீட்டு போட்டேன். இரநூறுவான்னு போட்டேன் ஒரு சீட்டில், ஒரு சீட்டில் ஐநூறுரூவான்னு போட்டேன், ஒரு சீட்டில் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டேன், ஒரு சீட்டில் ஐயாயிரம் ரூபான்னு போட்டேன். ஐயாயிரம் சீட்டு கிடச்சி கொடுத்தோன்னா கல்யாணம் முடிஞ்சிடும். அந்த காலத்தில் ஐயாயிரம் ரூபா இருந்ததுன்னா கல்யாணமே முடிஞ்சிடும். இவர் நாலு சீட்டு போட்டிருக்கார். போட்டு அவர் சொல்கிறார், என்னோடய பேத்தியை விட்டு எடுக்க சொன்னேன், என் பேத்தி எடுத்து கொடுத்த சீட்டில் ஐநூறுரூபான்னு இருந்தது, அதனால் ஐநூறுரூபா நான் கொடுத்தேன் அப்படிங்கிறது. இப்போ நம்மக்கிட்ட இந்த சீட்டு போட்டு பார்க்குறதுன்னு ஒரு நடைமுறை இருக்குது. எல்லார் வீட்லேயும் இருக்கும், பெரும்பாலும் இருக்கும். ஒரு சீட்டு போட்டு பார்ப்போம். எப்போ சீட்டு போட்டு பார்ப்போம்? ரொம்ப முக்கியம் அது. ஒரு குழப்பமான மனநிலையில் நாம் காணப்படுகிற போது எந்த முடிவு எடுக்கலாம், this R that அப்படிங்கிறதுக்கு நம்ம சீட்டு போடுவோம். இந்த வாழ்க்கையை பார்த்தேன்னா நம்மளோட வாழ்ந்து வருகிற வாழ்க்கை இருக்கு இல்லையா, ஒத்தையா ரெட்டையா, இதுவா அதுவா. ஞாபகம் இருக்கா? சின்ன குழந்தையா இருந்தபோது ஒத்தையா ரெட்டையான்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம்.
கையில் புளியங்கொட்டையை வச்சுட்டு இருப்போம். எங்கள் ஊரில் புளியங்கொட்டையை வச்சுட்டு திருப்பரம்பயத்தில் இப்படி மூடிட்டு ஒத்தையா ரெட்டையா அப்படிம்போம். அவன் ஒத்தைன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, பிரித்து பார்த்தா ஆறு புளியங்கொட்டை இருக்கும், ரெட்டை. இதை அவங்ககிட்ட கொடுத்துடணும், நம்ம தோத்துட்டோம். இது பேர் ஒத்தையா ரெட்டையன்னு பேர். இந்த வாழ்க்கை பார்த்தாலும் எல்லாமே ஒத்தையா ரெட்டையாக தான். எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நமக்கு ஒரு தீர்மானம் வேண்டி, ஒரு தீர்வு வேண்டி நம்ம நிற்கிறோம் அப்படின்னா ஒத்தையா ரெட்டையாக தான். ஏதோ ரெண்டு முடிவு இருக்கும், பிரதானமாக ரெண்டு இருக்கும். இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா, இதான் குழப்பம் நமக்கு. இதில் நம்ம பக்தி மார்க்கத்தில் நிறைய உண்டு. பூ போட்டு பார்க்கறதுன்னு சொல்லுவாள். ரெண்டு கலர் பூ இருக்கும், சுவாமிகிட்ட போடுவாள். அதில் ஒரு குழந்தைய கண்ணை மூடின்னு எடுக்க சொல்லுவாள். அது எந்த பூ எடுக்கிறதுன்னு வச்சு முடிவெடுப்பாள். சோழி போட்டு பார்க்கறதுன்னு இருக்குது, அதுவும் ஒத்தையா ரெட்டையா தான், எண்ணிக்கையை வச்சு. ஏடு பார்த்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னது ஏடு பார்த்தல் அப்படின்னு ஒன்று? என்ன ஏடு பார்த்தல்? ஒரு புஸ்தகம், பெரிய புராணம். பெரிய புராணம் இருக்கு பற்றில ஒரு உதாரணம் சொல்கிறேன். பெரிய புராணம், அதில் பார்த்தீங்கன்னா தேவார பாடல்கள் காணப்படும். பெண் பெண்ணாடம்னு ஒரு ஊர் இருக்குது, விருத்தாச்சலபுரத்தில் பெண்ணாடம். அந்த பெண்ணாடத்தில் ஒருத்தர் அச்சுத களப்பாளர்னு ஒருத்தர் இருந்தார். அச்சுத களப்பாளர்னு பேர். அவருக்கு குழந்தை கிடையாது. அவர் என்ன பண்ணார், தன்னோட குருநாதர்கிட்ட டெய்லி போவார். குருநாதர்கிட்ட டெய்லி போவார். ஒரு நாள் குருநாதர்கிட்ட கேட்குறார், ஏன்பா உனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லையே, ஒரு குழந்தை வேணும்னு உனக்கு ஆசை இருக்கான்னு கேட்கிறார். யார் ஆசை இல்லைன்னு சொல்லுவா? இதன் தொடர்ச்சியை நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.